Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா, முருங்கைக்கீரையை வச்சு அருமையான ஒரு வடை தான் பண்ணியிருக்கிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து உளுந்து ஊற வைக்கணும், அதுதான் வேலை, டைம் போகும் நம்மளுக்கு. அதுக்கப்புறம் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் போதும். நல்ல சாஃப்ட், நல்ல உள்ளே வந்து சாஃப்டாக இருக்கும், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரை நமக்கு நிறைய கிடைக்கும்போது நம்ம வெரைட்டியாக இந்த மாதிரி ஒரு வடை பண்ணலாம். ஓகே, இது கூட வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்களா, உள்ளே எல்லாம் சாஃப்டாக, வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுங்களே, நல்லா சூடாக இருக்குது. அப்போ அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த முருங்கைக்கீரை வடை பண்ணுறதுக்காக நான் வந்து உளுந்து ஒரு 4 மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருந்தேன். இது வந்து இந்த கப்புக்கு ஒரு கப்பு, இது வந்து மெஷர்மெண்ட் கப்புக்கு அரை கப்பு. அதான் உங்களுக்கு ஏது பாத்திரத்துக்கு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கப்புக்கு தான் எடுக்கணும்னு அப்படியெல்லாம் கிடையாது. டம்ளருக்கோ சின்ன ஒரு பவுலுக்கோ எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் அதோட டபுள் அளவு முருங்கைக்கீரை எடுக்கணும். ஓகே, பாருங்கள், அதுக்காக நான் அதோட டபுள் அளவு முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். நல்லா அரையணும். ஆனால் பொங்க பொங்க நம்ம உளுந்து வடைக்கு அரைக்கிறது மாதிரி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் எல்லாமே நல்லா அரைஞ்சி கிடைக்கணும், அவ்வளோதான். பாருங்கள், இது கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாம். திருப்பி அரைச்சிட்டு வரலாம். 2 ஸ்பூன் தண்ணி விட்டோன்னே எப்படி அரைஞ்சிருக்கு, ஒரு 2 ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பார்த்து சேர்த்து அரைச்சிடலாம். பாருங்கள், நான் உங்கள்கிட்ட காட்டின தண்ணி தான் சேர்த்தேன். இவ்வளோ கெட்டி அரைச்சிருக்கேன், நல்லா அரைஞ்சிடுச்சு. இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ கெட்டியாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நாம் இந்த உளுந்து மாவு கூட அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்க்குறேன். க்ரஷ் பண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்தா போதும். ஏன்னா அந்த பெப்பர் வந்து கடி படும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக கொஞ்சம் காரமாக நல்லா இருக்கும். அதனால தான் நான் சேர்க்குறேன். சின்ன பச்சை மிளகா ஒரு 3 பச்சை மிளகா, அப்புறம் வந்து சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம். இல்லைன்னா நீங்கள் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதோட பாதி சேர்த்தா போதும். நம்ம வந்து இப்போ அரை கப்பு தான் எடுத்துருக்குறோம் உளுந்து. அப்புறமா சால்ட்டு சேர்க்கணும். சால்ட்டு கொஞ்சம் சேர்க்குறேன். சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணலாம்.
இப்போ வந்து இதில் மெயினாக உள்ள ஒரு விஷயம் நம்ம சேர்க்கணும், அதுதான் முருங்கைக்கீரை. அதையும் சேர்த்துடலாம். பாருங்கள், நான் வந்து நம்ம எவ்வளோ உளுந்தெடுத்தோமோ அதோட டபுள் கீரை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் போகும்படியாக நல்லா ட்ரைன் பண்ணி வச்சுருந்தேன். இதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறிடலாம். எல்லாத்தையுமா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். கை வச்சு பிசையணும்னா நீங்கள் கை வச்சும் பிசைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், நான் கை வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணிட்டேன். இனி நமக்கு வடை பண்ணிட வேண்டியதுதான். உப்புக்கு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு வேணுன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இங்கே நம்ம கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மாவு எடுத்து உங்களுக்கு விருப்பம் உள்ள ஷேப்பில் போட்டுக்கலாம். இப்படி வேணால் சும்மா இப்படி தட்டிட்டு இந்த மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து இப்படி எடுத்துகிட்டு நம்ம சாதாரணமாக உளுந்து வடை பண்ணுற மாதிரி நடுவில் ஒரு ஹோலை போட்டு பார்த்தீங்களா இந்த மாதிரியும் பண்ணிடலாம். ஓகே, எண்ணெய் வந்து சூடாகிடுச்சான்னு பார்ப்போம். சூடாயிடுச்சு. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நாம் பண்ணிட வேண்டியதுதான். நான் இப்போ நடுவில் ஹோல் போட்டே போடலாம்னு நினைச்சேன். இல்லைன்னா சாதாரணமாக தட்டி கூட போட்டுக்கலாம். நானும் தான் போடுறேன். அது கொஞ்சம் பபிள்ஸ் அடங்கினதுக்கப்புறம் நான் திருப்பி போடணும். அது வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒசந்து வரும். வரும்போது நாம் வந்து திருப்பி போட்டுடலாம். கலர் மாறிடுச்சு. அதே மாதிரி எல்லாத்தையுமே திருப்பி போட்டுடலாம். அடுத்ததையும் திருப்பி போட்டுடுறேன். அந்த சைடு வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதே மாதிரி எல்லாமே இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நாம் எடுத்துட வேண்டியதான். இதையும் திருப்பி போட்டுடுறோம். நீ திருப்பி பார்க்கலாம். ரெண்டு சைடும் நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் நம்ம இதை மாற்றணும். பார்த்தீங்களா, அந்த சைடு இன்னும் கொஞ்சம் கூட கலர் மாற வேண்டியிருக்கு. ரெண்டு சைடும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. நாம் எண்ணெயிலேருந்து மாற்றிடலாம். எண்ணெயே பிடிக்கலை பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட எண்ணெயே ஆகலை. மீதி உள்ளதை நான் அப்புறமா பண்ணிக்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன்.
பார்த்தீங்களா, அருமையான முருங்கைக்கீரை vadai வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம உளுந்து வந்து ஊற வச்சுருந்தோன்னா இது பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷமே போதும், சீக்கிரமாக பண்ணிடலாம். சூடாக சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இது கூட தேங்காய் சட்னியெல்லாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா மிகவும் அருமையாக இருக்கும். ஓகே, கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்தது நல்ல ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கிறேன். Okay, thank you.